வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நமது பாரத பிரதமர் சமீபத்திய தேசிய தின உரையில என்ன முக்கியமாக சொல்லியிருக்காரு அப்படின்னா, NRC வந்து அமல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சமிக்கையை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஏன் வந்து இது ரொம்ப ஒரு முக்கியமாக ஒரு கிரிட்டிக்கலான இஷ்யூவாக இருக்குது அப்படின்னா, உண்மையிலேயே இந்த NRCயை அமல்படுத்தலைன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய தேசிய பாதுகாப்புக்கு ஒரு த்ரெட்டாக அமையும் அப்படிங்கிறதா உண்மை. காரணம் என்ன, நம்மை போன்ற தென்னிந்திய மாநிலங்களுக்கு இதனுடைய இம்பார்ட்டன்ட் புரியாது. வட மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து பங்களாதேஷ பார்டராக ஷேர் பண்ணக்கூடிய மாநிலங்கள் மேற்கு வங்காளம், மிசோரம், ஹரியானா இது போன்ற மாநிலங்கள் வந்து மிகப்பெரிய அளவில், அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூர், இம்பால் இந்த சைடெல்லாம் வந்து மிகப்பெரிய இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. காரணம் ஏன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட 3 மில்லியன் இல்லீகல் எமிகிரன்ட்ஸ் வந்து இந்தியாக்குள்ளே வந்துட்டாங்க, அதாவது பங்களாதேஷ் பார்டரை கடந்து இந்தியாக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி விவரங்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த இந்தியாவுடைய இந்த சுச்சுவேஷனே மாறும். காரணம் என்ன வந்து நாம் வந்து வேற ஒரு ட்ரெண்டில் இருப்போம், இங்கே உள்ளேருந்து உள்ளே வந்து இருக்க இல்லீகல் இமிக்ரண்ட் வந்து வேற ஒரு ட்ரெண்டில் இருப்பாங்க, அவங்க வேற நாட்டுக்கு சாதகமாக இருப்பாங்க. நம்மளுடைய இந்திய மக்கள் வந்து நம்மளுடைய நாட்டு நலன்லாம் முக்கியமாக இருப்பாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி திருப்பூரில் ஒரு ஃபேமிலியை வந்து ஒரு அரெஸ்ட் பண்ணுறாங்க. என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, வீடை வந்து லோன் கட்டலைன்னு சொல்லி வீட்டை வந்து சீஸ் பண்ணுறாங்க. வீட்டு ஓனர் வந்து திருப்பி அந்த பூட்டை உடைச்சிட்டு மறுபடியும் வாடகைக்கு வர்றாரு. இது வந்து திருப்பி இந்த பேங்க் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறப்ப தான் தெரியுது அவர் இந்திய நாட்டு சிட்டிசனே கிடையாது, பங்களாதேஷை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி. பங்களாதேஷ்லேருந்து சேர்ந்தவர் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா திருப்பூர்லேயே தங்கி வேலை பார்த்து பேங்க்ல லோன் எடுத்து வீடு கட்டுறாரு அப்படின்னா பார்த்துக்கிடுங்க எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில இந்தியாவினுடைய இந்த தேசிய அந்த நேஷனல் செக்யூரிட்டி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஸோ அவரை சர்ச் பண்ணி அவரை அரெஸ்ட் பண்ணையில அவர்கிட்ட வந்து பங்களாதேஷோட ஐசி இருக்குது, பங்களாதேஷோட பாஸ்போர்ட் இருக்கு, இந்திய பாஸ்போர்ட் வச்சிருக்காரு. ஸோ அவரால் வந்து மாற்ற முடியாத ஒரே இது ரிஜிஸ்டர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேஷனல் ரிஜிஸ்ட்ரி ஆஃப் சிட்டிசன்ஷிப்பை மட்டும் அவரால் மாற்ற முடியல. அதில் தான் வந்து அவரை கண்டுபிடிச்சி அவரை வந்து கோர்ட்டில் ஏற்றுறாங்க. இப்போ வந்து அவர் ஜெயிலில் இருக்கார். ஸோ இது மாதிரி திருப்பூர், உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பங்களாதேஷ் ஊழியர்கள் வந்து இல்லீகலாக இந்தியாக்குள்ளே என்ட்ராகி இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு இம்பேக்ட் இருக்குது அப்படின்னா இந்த பார்டரை எல்லை வந்து பகிரக்கூடிய மற்ற மாநிலங்களோட நிலைமையை பார்த்துக்கிடுங்க. இதில் வந்து ஒஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் பெங்கால், மிசோரம், அசாம் இது போன்ற மாநிலங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாநிலங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து செவன் சிஸ்டர்னு சொல்லுவாங்க. பங்களாதேஷை வந்து சுற்றி எல்லையை ஷேர் பண்ணக்கூடிய நமதுடைய மாநிலங்கள். இந்த மாநிலங்கள் எல்லாம் இந்த பங்களாதேஷ் மக்களினுடைய இந்த ஊடுருவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து ஏற்கனவே வந்து நடந்த ஒரு குண்டு வெடிப்பில் வந்து பங்களாதேஷ் சேர்ந்தவர் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பரபரப்பு வந்துச்சு. அப்புறம் நம்ம அரெஸ்ட் பண்ணாங்க நம்ம அரசாங்கம். இதை வந்து ரொம்ப நாளாகவே வந்து இந்த NRCயை வந்து அமுல்படுத்தணும் அப்படின்னு சொல்லியான ஒரு இது போய்கிட்டு இருக்கு. இது வந்து மிக கடுமையான எதிர்ப்பு எதிர்கட்சிகள்லாம் தெரிவித்ததுனால இது வந்து இப்போ அமுல்படுத்த முடியாமல் தற்சமயத்துக்கு இது சம்மந்தமான ஏகப்பட்ட கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்குது. சரி, NRCனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேஷனல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன் என்பது இந்திய குடிமக்களை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு பட்டியல். 1951 இது வந்து உருவாக்குறாங்க சுதந்திர இந்தியாவில் 1951. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அசாமில் 2019 வந்து இது அப்டேட் செய்யப்பட்டது. அப்போது என்ன ஆச்சுன்னா கிட்டத்தட்ட 19 லட்சம் பேர் பட்டியலில் இருந்து விலக்கப்பட்டனர். அசாம் ஒரு மாநிலத்தில் 19 லட்சம் பேர் வந்து உள்ள வந்திருக்காங்க. இதில் என்ன கொடுமைன்னா, இந்த அசாமில் ஒரு முக்கால்வாசி இடத்துல வந்து நம்ம இந்திய மக்களை விட இது வெளிநாட்டிலேருந்து வந்து செட்டிலான மக்களோட எண்ணிக்கை அதிகமாகி நம்ம இந்திய மக்கள் அகதிகளான சுச்சுவேஷன்லாம் ஏற்பட்டிருக்கு. இப்போது வந்து மத்திய அரசு தேசிய பாதுகாப்புக்காக இந்த NRCயை நாடு முழுவதும் அமுல்படுத்த வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லை மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா அசாம், வெஸ்ட் பெங்கால், அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, திரிபுரா, மணிப்பூர், மிசோரம் ஆகிய மாநிலங்களில் இந்த பிரச்சனைகள் மிக அதிகமாக இருக்குது. குறிப்பாக பங்களாதேஷ் எல்லை வழியாக சட்டவிரோத குடியேற்றம் வந்து மிக கடுமையாக நடந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா டெமோகிராபிக் சேஞ்ச் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மக்கள் தொகையே வந்து மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்தியாவாக இருக்காது, பங்களாதேஷா மாறிடுங்கிற அளவுக்கான ஒரு சுச்சுவேஷன். உள்ளூர் மக்கள் வந்து மைனாரிட்டியாக ஆயிடுவாங்க. வந்து பங்களாதேஷ் மக்கள் அதிகமாக இருப்பாங்க, உள்ளூர் மக்கள் பயந்து போய் அகதியாக இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். மொழி, கலாச்சாரம், மதம் மற்றும் அமைப்பு பாதிப்பு இதெல்லாம் ஏற்படும். தேசிய பாதிப்புக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கிறதான் முக்கியமான ஒரு எச்சரிக்கை. இதை வந்து ஹோம் மினிஸ்ட்ரி வந்து என்ன அறிவிக்கிறாங்க அப்படின்னா, illegal migrants equal to national security threat அப்படின்னு சொல்றாங்க. இந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, கடந்த 10 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட பல மில்லியன் வெளிநாட்டினர் எல்லை மாநிலங்களில் குடியேறியுள்ளனர் அப்படின்னு சொல்றாங்க. எதிர்காலத்தில் இந்த மக்கள் தொகை மாற்றம் அரசியல் சமநிலையும் தேசிய பாதுகாப்பையும் பாதிக்கும் அப்படிங்கிறாங்க. சில மாநில அரசுகள் NRCக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதன் மூலம் மைனாரிட்டி மக்கள் பாதிக்கப்படுவார்கள்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஹியூமன் ரைட்ஸ் குரூப் வந்து என்ன சொல்லுதுன்னா, NRC வந்து மனித உரிமை மீறல் அப்படிங்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல பல வழக்குகள் வந்து இதுல நிலுவையில் இருக்கு. மத்திய அரசு வந்து NRC வந்து அரசியல் இல்லை, இது வந்து தேசிய பாதுகாப்புன்னு சொல்றாங்க. எதிர்காலத்தில் குடியேற்றம் கட்டுப்படாவிட்டால் இந்தியன் நேஷனல் செக்யூரிட்டிக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வரும் அப்படிங்கிறாங்க. அதனால் NRC plus national population register NPR அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த ரெண்டு திட்டமும் விரைவில் வந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. NRC நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டால் குரோர்ஸ் ஆஃப் இந்தியன்ஸை நேரடியாக பாதிக்கும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது உண்மையிலேயே தேசிய பாதுகாப்புக்கு தேவையா அல்லது அரசியல் தீர்மானமா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நல்ல வீடியோக்களுக்கு நீங்க வந்து MM Tamil TV வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.